MN TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை எனும் நிகழ்விற்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று புறங்கூறாமை எனும் தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். ஒருமுறை கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸை சந்திக்க ஒருவர் வந்தார். சாக்ரட்டிஸின் நண்பரை பற்றி ஏதோ கூற முயன்றார் அந்த நபர். உடனே சாக்ரடீஸ் அவரிடம், என் நண்பரை பற்றி என்னிடம் ஏதாவது கூற விரும்பினால் அதற்கு முன் நான் 3 கேள்விகளை கேட்பேன். 3 கேள்விகளுக்கும் ஆம் என பதில் இருந்தால் மட்டுமே நீங்கள் அவரை பற்றி கூறலாம் என்றார். பின்னர் சாக்ரடீஸ் முதல் கேள்வியாக, என் நண்பர் செய்த செயலை நேரடியாக பார்த்துவிட்டுதான் அவரை பற்றி கூறுகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த நபர் இல்லை என்று பதில் சொன்னார். அடுத்ததாக, அவரை பற்றிய நல்ல விஷயத்தை கூறப்போகிறாயா என்று இரண்டாவது கேள்வியாக கேட்டார். அதற்கும் இல்லை என்று பதில் தந்தார் அந்த நபர். இறுதியாக, அந்த நண்பரை பற்றி கூறினால் யாராவது பயனடைவார்களா என்று மூன்றாவது கேள்வியாக கேட்டார். இதற்கும் பதில் இல்லை அவரிடம். பிறகு சாக்ரடீஸ், யாருக்கும் பயனில்லாத, நல்ல விஷயமும் இல்லாத, நேரடியாக நீங்கள் பார்க்காத என் நண்பரை பற்றிய சம்பவத்தை தயவு செய்து என்னிடம் கூறாதீர்கள் என்றார். மேலும், உலகில் சிறு தவறு கூட செய்யாதவர்கள் யாரும் இல்லை, மன்னிக்க முடியாத குற்றங்கள் என்று எதுவும் இல்லை. எனவே அருள் கூர்ந்து கேட்கிறேன், வார்த்தைகளால் யாரையும் பழிக்காதீர்கள், இழிமொழியால் நட்புறவை பிரிக்காதீர்கள் என்று அறிவுரை கூறினார். நண்பர்களே, நம் உணவில் குறைந்தளவு உப்பினை போட்டு கூட உணவை உண்ணலாம். ஆனால் நட்பிடம் சிறிது விரிசல் ஏற்பட்டாலும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்திவிடும். நட்பு என்பது தன்னம்பிக்கை சார்ந்தது. நட்பு என்பது நம்பிக்கை சார்ந்தது. அருள் கூர்ந்து நட்பின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், சாக்ரட்டிஸை போன்று. எக்காரணத்தை கொண்டு எவரிடமும் நட்பினை, நண்பரை பற்றியும் நண்பனின் உறவை பற்றியும் எடுத்துரைக்காதீர்கள். உன் நண்பன் உன் நம்பிக்கை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால்தான் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தால் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் என்று தெய்வப்புலவர் வள்ளுவர் சொல்றார். புறங்கூறுதல் மானுடத்தின் கீழ்மை, அறம் கூறுதல் மானுடத்தின் மேன்மை என்று பதிவு செய்கிறார்.
மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.